ஆண்டவர்கள் வாக்கியம். நீதி என்னும் பொருள் மனுதான். எத்தனை வேத சாஸ்திரம் படித்தாரா இருந்தாலும் இது தெரிய வருமா? இந்த விளக்கம் யாருக்காவது எட்டுமா? இதை யாராவது எடுத்துக்காட்டி நிச்சயித்தது உண்டா? நாம் தான் நிச்சயித்து காட்டியுள்ளோம். நீதி என்னும் பொருளான மனுவை நித்தியத்தை அடையும் வேலைக்குத்தான் படைத்தது. இதுவே மனிதனுடைய கடமை. இதை ஓதி உணர்ந்து அறியாவிட்டால் அழகிய தேகமெடுத்து நரகத்தில் உகுறுபட்டே ஆக வேண்டும். மனு சாகவே முடியாது. இறந்தால் நித்திய சொர்க்கம் அல்லது நித்திய நரகம். மெய்யில் நீ தலையிட்டதால் தான் எல்லாவற்றையும் அணிவிக்க இனமாக எம்மிடம் பெறப்போகிறாய். இல்லையானால் அவ்வளவும் கடன் அல்லவா? பின்னால் கேள்வி இல்லாமலா போய்விடும். எல்லோரும் இந்த மெஞ்ஞான நித்திய செல்வத்தை பெற்று அணிவிக்க வேண்டும் என்பதே எமது முழு இச்சை. நீயோ கவலை இல்லாமல் தூங்குகிறாய். ஆனால் எமக்கோ உங்களை பற்றிய கவலை சதா எம் உள்ளத்தில் ஏறி தூக்கம் என்பது வேர் பிடுங்கப்பட்டு எம்மிடத்தில் இல்லாமலே போய்விட்டது. எமன் கைவசப்படாமல் உங்களை ரட்சித்து பரமபத வாழ்வில் ஏற்றி வைக்கும் கவலையே அது. நாம் அஷ்டாவதானம் பழகியிருக்கின்றோம். அதில் தூக்க இன்மையும் ஒன்று. நாம் உன்னுடன் பேசும்போது ஒரு எல்லையில் நினைவு வைத்த வண்ணம் கட்டுப்பட்டே பேசுகிறோம். ஆனால் அவ்வொரு சமயத்தில் உன்னை திருத்த வேண்டும் என்ற ஆத்திரத்தில் அந்த எல்லையை விட்டு சற்று புரண்டு நகர்ந்து இறங்க வேண்டி வரும். ஏனெனில் உன்போல் நாமும் தூளமெடுத்திருக்கின்ற படியினால்தான். ஆனால் சில நொடியில் சற்றென்று உஜாராகி எம் சொந்த எல்லைக்கே மறுபடியும் பாய்ந்து திரும்பி போய்விடுவோம். எல்லா ஜீவராசிகளுக்கும் வைத்து தலைமையான படைப்பு மனிதன்தான். ஆனால் இந்த நெடிய உலகத்திலுள்ள அவ்வளவு மனிதர்களையும் ஒரு சேர வைத்தாலும் சாலைக்கு வந்து சேர்ந்த ஒரு தலைக்கு அவர்கள் எல்லோரும் நிகராக மாட்டார்கள். இங்கு வந்து அந்த உன்னதம் பெற்று சேர்ந்துள்ள அத்தனை தலையுடன் இதுகாலம் வரை உலகிற்கு அனுப்பி வைக்கப்பட்டு வந்த தெய்வ தோன்றலாகிய பாரவான்களை ஒருங்கு கூட்டி வைத்தாலும் உங்கள் தெய்வ தந்தையவர்களின் தனித்த ஏற்றத்திற்கு நிகராக மாட்டார்கள். ஆகவேதான் குரு கொண்டலாகிய இந்த மெய்வழி ஆசான் எல்லா தீர்க்கதரிசிகளும் எதிர்பார்த்த தனித்தலைமை பெறும்பதி என்று சொல்கிறார்கள். முன்வந்த பாரவான்கள் சாவாக்கலையை இந்த மண்ணுடைய பூமிக்கு கொண்டு வந்தார்கள். ஆனால் அவர்கள் ஜீவனுக்கு மட்டுமே அதுவும் சாவாக்கலை கொண்டு வந்தனர். ஆனால் நமது பெருமான் இப்போ எடுத்துக்கொண்டு வந்துள்ள இந்த அதிசய சாவாக்கலையை இதுவரை உலகம் கேட்டறியாத செய்தியாகும், யாவரும் கண்டறியாத காட்சியாகும். ஆம், அந்த வாடாத அழியாத யவ்வன தேகத்தின் பொலிவை இந்த அழிந்து போகிற தேகத்தின் மீது பாய்ச்சி இதையும் அழியாத தூளமாக்கும் பிரக்ய துவயமுத்துடன் கூடிய அரும்பெரும் சாவாக்கலையை இதை நம்மை இதை நமக்கெல்லாம் வாரி வழங்கி இன்று வரை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். 10 வகை புற அதிசய காட்சி அடையாளங்களுடன் இவ்வுலகத்தில் பகிரங்கமாக கூட்டி இந்த சாவாக்களை இக்கலியில் தம்மை நம்பினோருக்கெல்லாம் நாலாம் பதம் கொடுத்து கொண்டு வருகிறார்கள். அதனால்தான் அவர்கள் தனித்தலைமை பெருமதி என்று முன்வந்த மகத்துக்களாகிய அருந்தவ செல்வராகிய சீனிக்காத நெறி மாணிக்க வாசகர் மற்றும் நமது பெரியப்பா வள்ளலார் அவர்கள் தீர்க்கதரிசியில் கூறியுள்ளார்கள். ஒரு வைரக்கல் உன்னிடத்தில் இருந்தால் அதனை இரும்பு பெட்டகத்தில் பத்திரமாக வைப்பாயா அல்லது குப்பைக்குழியில் தூக்கி எறிவாயா? பத்திரமாக இரும்பு பெட்டகத்தில் வைப்போம். இந்த அழியும் பொருளுக்கே இப்படி என்றால் அழியாத விலை மதிக்க முடியாத தெய்வீக மாணிக்க கல் குண்டலினியை பரிசுத்த தேவலோகத்தில் வைப்பானா அல்லது அசுசியான இடத்தில் வைத்து படைப்பானா என்று சிந்தித்துப்பார். இதனை தட்டி கேட்க ஆள் இதுவரை வரவில்லை. உன்னுடைய சொத்து என்பது உன்னுடைய உடல்தான். அதையே நீ இழக்கப் போகிறாய் என்றால் மற்றது நிற்குமா? நாம் தரும் நித்திய தேகம்தான் இனிமேல் உனக்கு சொத்து. அதன் வரவை அல்லவா நீ எதிர்பார்த்து காத்து நிற்க வேண்டும் என்று பிரபோதை மேவலி சாலையாண்டவர் திருவாய் மலர்ந்துள்ளார்கள்.